குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆவணி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 21/8/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:05. திதி இன்றிரவு 8:39 வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் காலை 6:23 வரை சதயம், பின்பு பூரட்டாதி. நாமயோகம் இரவு 9:18 வரை சுகர்மம், பின்பு திருதியை. கரணம் இரவு 8:39 வரை கரசை கரணம், பின்பு வணிசை கரணம். அமிர்தாதி யோகம் காலை 6:23 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். nalaneram காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் 7:30 9 மணி வரை. குளிகை பகல் 10:30 12 மணி வரை. சுபவேளைக்கான ஒரு nalaneram பகல் 10:45 11:45 வரை, மாலை 6:30 7:30 வரை. வாரசூல வடக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை 6:23 வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய தினம் புதன்கிழமை. மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். இந்த மிதுனம் கன்னி இந்த ராசிக்காரர்கள் புதன்கிழமை தோறும் புதன் கோவிலுக்கு சென்று வந்தால் மிக சிறப்பு. சென்னையில் உள்ளவர்கள் கோவூர் என்ற இடத்துல புதன் கோவில் இருக்கு. இப்ப அங்க கும்பாபிஷேகம் நடக்க போகுது, சீரமைப்பு நடந்து கொண்டு இருக்கிறது. இருந்தாலும் அந்த ஸ்தலத்துல உள்ள போய் வந்தாலே சிறப்பு. மிதுனம் கன்னி இந்த இரண்டு ராசிக்காரர்கள். அதே போல கும்பகோணம் சீர்காழி அருகில திருவெண்காடுன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த இடத்துல புதன் கோவில் இருக்கு. அங்க இருக்கின்ற புத பகவானை வணங்கி வந்தால் அங்க 3 தீர்த்தம் இருக்கு. அந்த தீர்த்தத்தில் புதன் திசை நடப்பவர்கள் அந்த 3 தீர்த்தத்திலும் குளித்துவிட்டு புத பகவானுக்கு 17 தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வந்தால் புதன் திசையால் ஏற்படுகின்ற, புதன் திசையால் என்ன ஏற்படும்? கடன் தான் ஏற்படும். கடனே வாங்காதவங்க புதன் திசையில கடன் வாங்குவாங்க. அதே சமயத்துல தனக்காக வாங்கலனாலும் அடுத்தவங்களுக்காக வாங்கி கொடுத்து அந்த கடனை இவங்க அடைக்கிற மாதிரி ஆயிடும். அதான் அங்க இருக்கிற பிரச்சனை. அதனாலதான் சொல்லுவேன், புதன் திசை வரும்போது மிக கவனமா இருங்க அப்படின்னு.
ஏன்னா கடனே இருக்காது, ஏதோ ஒரு ரூபத்துல அந்த கடன் ஒன்று வீடு வாங்கிறதுக்கு அது சிறப்பு, தனக்காக வீடு வாங்கிக்கிறதுன்றது சிறப்பு. ஆனா சில பேர் அடுத்தவங்களுக்காக வாங்கி கொடுத்துட்டு அந்த வட்டியை இவங்க கட்ட முடியாது நிறைய திணறவங்க இருக்காங்க, வாங்கி இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க. நான் சொல்லியும் கேட்காம அதை செஞ்சாங்க, இன்னைக்கு மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறாங்க. அதனால தான் சொல்றேன், இந்த புதன் திசை வரும்போது மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரு விரலி மஞ்சளும் பச்சை கற்பூரமும் கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். சிம்ம லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும் புத பகவானும், புத பகவான் வக்ரம் பெற்றிருக்கிற கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவானும் சந்திர பகவானும், சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிற மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் அங்காரகனும் குரு பகவான். நம்ம முடக்கு ராசியை பத்தி பார்த்துக்கிட்டு வரோம். முடக்குனா என்ன, அந்த முடக்கால் என்ன பிரச்சனைகள் வரும் நிறைய சொல்லிட்டேன். இன்றைய தினம் ஏழாம் பாவம். இந்த ஏழாம் பாவம்னா என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏழாம் பாவம் என்பது களத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. களத்திரம் சொல்லலாம், கூட்டு தொழில் சொல்லலாம். அதே போல நண்பர்கள் கூட இந்த இதுல சேரும். அதே மாதிரி நிறைய காரகத்துவத்தை நம்ம சொல்லலாம் இந்த ஏழாம் பாவத்துக்கு. இந்த ஏழாம் பாவத்துக்கு முக்கியமா சொல்ல வேண்டியது களத்திரம். களத்திரம்னா என்ன? கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன், இதுதான் முக்கியம். அந்த களத்திர ஸ்தானம் சில பேருக்கு கெட்டு போயிருந்தால் திருமணமான அன்றையிலிருந்தே பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு சண்டை சச்சரவு நிறைய இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் தொட்டதுக்கெல்லாம் சண்டை வரும். ஆனா சண்டை வந்தாலும் அங்கு பிரியிற அளவுக்குலாம் இருக்காது. சண்டை போட்டுப்பாங்க, அடிக்கடி சண்டை போட்டுப்பாங்க, அவ்வளவுதானே தவிர அந்த ஒரு இது இருக்காது. அதனாலதான் களத்திர பாவம் முடக்கா வரக்கூடாது அப்படின்றது. சில பேருக்கு திருமணமே ஆகாது. முடக்கா வந்துருச்சு அப்படின்னா திருமணம் நடக்கிறதுல கூட சிரமமா இருக்கும். 35 வயசு ஆகி கூட திருமணம் நடக்காம இருக்கும் நிறைய பேருக்கு பாருங்க. அது சில நேரத்துல எல்லாரும் நினைப்பாங்க சனி பகவான் இருக்காரு, அங்காரகன் இருக்காரு, இந்த தோஷம் இருக்கு. ஆனா எல்லா தோஷ நிவர்த்தியும் பண்ணியிருப்பாங்க. கடைசியில பார்த்தா அப்பவும் திருமணம் நடக்காது. கடைசியில பார்த்தா இந்த முடக்குன்றது அந்த இடத்துல போய் நிற்கும். அங்க நிற்கும் போதுதான் இந்த பிரச்சனை ஏற்படும். இப்ப அந்த முடக்கு என்னன்றதை பார்த்து நம்ம அதை சீர் செய்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கும் இந்த கூட்டு தொழில் பண்றவங்களுக்கும் மிக சிறப்பாக இருக்கும். இது கூட்டு தொழில் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம முடக்கு பாவம் ஏழாம் பாவம் மேஷம் விருட்சிகமாக அமைந்தால் திருப்பரங்குன்றம் முருகன், அப்படி இல்லைன்னா சென்னையில இருக்கின்ற திருமணம் அப்படின்ற ஊர். அதே மாதிரி ரிஷபம் துலாமாக இருந்தால் மணமுடித்த நல்லூர் முடிச்சூர்ல இருக்கு, தாம்பரம் முடிச்சூர்ல இருக்கு, அங்க செல்லுங்கள். மிதுனம் கன்னியாக இருந்தால் திருநகரி கல்யாண ரங்கநாத பெருமாள் சீர்காழியில இருக்கு. கடகமாக இருந்தால் திருமணஞ்சேரி, சிம்மமாக இருந்தால் திருவேள்விக்குடி. தனுசு மீனமாக ஏழாம் பாவம் முடக்கா அமைந்தால் திருமுருகன் பூண்டி முருகநாதர் திருப்பூர். மகரம் கும்பமாக அமர்ந்தால் வேதாரண்யம் வேதாரண்ய ஈஸ்வரர் அப்படின்னு இருக்கு. ராகுவாக இருந்தால் திருநாகேஸ்வரம், கேதுவாக இருந்தால் கீழ்பெரும்பள்ளம், மயிலாடுதுறையில இருக்கு கீழ்பெரும்பள்ளம். இதுல இன்னும் கூட இருக்கு, கீழ்பெரும்பள்ளம் மேல்பெரும்பள்ளம் இருக்கு. அது இரண்டும் சென்றுதான் வரணும், இதுக்கு மட்டும் போயிட்டு வரக்கூடாது. சரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த முடக்கு எந்த பாவம் இருக்கு அப்படின்றத யாரிடமாவது காட்டி அந்த முடக்கு பாவத்துக்கான கோவில் சென்று வாருங்கள், உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு இன்னொரு பரிகாரமும் சொல்ல போறேன் உங்களுக்கு. என்ன பரிகாரம் அப்படின்னா, நிறைய பேர் பணம் கொடுத்துட்டு திரும்பி வராம இருக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம் மிக சிறப்பான ஒரு பரிகாரம். உங்க ஊர்ல கருப்பண்ண சுவாமி இருந்தாரு அப்படின்னா அந்த கருப்பண்ண சுவாமிக்கு போயிட்டு புதன்கிழமையில காலையில 6 to 7 புதன் ஓரை வரும். அந்த ஓரை வந்து பாத்தீங்கன்னா லாபம் அப்படின்னு போட்டிருக்கோம். வேணும்னா பஞ்சாங்கத்தை பாருங்க, இல்ல தினசரி கேலண்டர் இருந்தா அதுல பாருங்க. அந்த கருப்பண்ண சாமிக்கு போயிட்டு 2 நல்லெண்ணெய் தீபம், பியூர் நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா இழுப்ப எண்ணெய், இந்த 2 எண்ணெயில ஏதாவது ஒரு எண்ணெயை நல்லா கொஞ்சம் பெரிய அகல், அப்படி அகல் இல்லைன்னா தேங்காய் வாங்கி ரெண்டா உடச்சி அது கீழே கொஞ்சோண்டு பச்சரிசி போட்டு அந்த தேங்காவை வச்சு தீபம் ஏற்றி அந்த கருப்பண்ண சாமி கிட்ட ஒரு 10 நிமிஷம் மனசார சொல்லுங்க, நான் கொடுத்த பணம் எனக்கு வரணும், நீங்க தான் அதை எங்களுக்கு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லுங்க. சாமி கிட்ட நம்ம பேசலாம். நீங்க பேச பேச உங்களுக்கு திருப்பி பேசுற மாதிரி தோணும் தான் சொல்லியிருக்க, சரிங்களா? நீங்க இந்த புதன்கிழமையில செய்யுங்க. யாராவது பணத்தை கொடுத்துட்டு, ஆனா இதுல இன்னொரு விதிவிலக்கு இருக்கு, வட்டிக்கு கொடுத்து இருந்தீங்கன்னா அதுக்கு வந்து எந்த பரிகாரமும் கிடையாது. நான் அதையும் சொல்லிடுறேன். வட்டிக்கு கொடுக்காம நீங்க கைமாத்தா கொடுத்து இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பணம் கொடுத்து அது திரும்பி வராம இருந்ததுன்னா தொடர்ந்து கருப்பண்ண சாமிக்கு புதன்கிழமை புதன்கிழமை தீபம் ஏத்தி வேண்டுதல் வச்சுட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு அந்த பணம் திரும்ப வரும். அதே போல கண் திருஷ்டி நான் இன்னைக்கு சொல்றது தான். அதுக்கப்புறம் நாளையில இருந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமையில இருந்து உங்களுக்கு அந்த ஸ்கிரீன்ல வந்துடும், அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தனவசியம், பொருள் வசியம், வியாபார வசியம், கணவன் மனைவி வசியம் எல்லாத்துக்கும் தாய்த்து எந்திரம் கொடுக்கப்படும். அதே போல வராத பணம் வருவதற்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கவும் குலதெய்வ அருள் கிடைக்கவும் எந்திரங்கள் கொடுக்கப்படும். அது ஒரு அடிக்கு ஒரு அடி இருக்கும். கண் திருஷ்டி பொடி, ஐஸ்வர்ய பொடி. சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் லாபங்கள் நிறைந்த ஒரு நாள். வியாபாரத்தில் உங்கள் திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் கிடைக்கும். சகோதரர் வழியில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழலாம் ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் உயரதிகாரிகள் ஆதரவு சிறப்பை தரும். கூட்டு வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படும். நீண்ட நாள் கவலைகளுக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். செல்வ சேர்க்கையை மேம்படுத்துவதற்கான சிந்தனைகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இன்னைக்கு இயங்கக்கூடிய ஒரு தன்மை. உடல்ல ஒரு சோர்வுலாம் நீங்கி புத்துணர்ச்சி பெருகும். இன்றைய நாள் லாபம் நிறைந்த நாள், புகழ் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்கள் உங்கள் திறமைகளாக மேம்படும். பரணி நட்சத்திர லாபங்கள் பெருகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மனசுல இருந்து வந்த கவலைகள்லாம் விலகும். வெளிவட்டாரத்தில் நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படும். ஒரு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்கும். வெளிவட்டாரத்தில் அரசு துறையில் பணிபுரிபவர்களுக்கு கௌரவ பதவிகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், மேம்படும். அந்த சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. உங்கள் செயல்பாட்டில் வேகம் அதிகரிக்கும். அதே மாதிரி மருத்துவத்துறை, கலைத்துறை, இந்த துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் முன்னேற்றமான ஒரு சூழல் அமைகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கும். அதிசய வடதிசை, அதிசய 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துக. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் விலகும். ரோகிணி நட்சத்திரக்காரர் பதவி உயர்வு கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு வேலையில் ஒரு புதிய சூழல் ஏற்படும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவதில் ஒரு சிறப்பு உங்களுக்கு இருக்கும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். உயரதிக ஆலோசனை புதிய நம்பிக்கையை உங்களுக்கு ஏற்படுத்துகின்ற ஒரு நாள். சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிதல் இருக்கும். அதே போல வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். கணவன் மனைவி இன்றைய நாள் ஒரு புதிய அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசய 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதுவிதமான ஒரு புதிய நாள் அப்படின்னு கூட இன்னைக்கு சொல்லலாம். சிறப்பாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு விதமான சோர்வு ஏற்படும், செலவுகள் அதிகரிக்கும், வேலையில பொறுமை தேவை, கடன் தொடர்பான நெருக்கடிகள்லாம் ஏற்படும். வழக்கு இருந்தால் அந்த விஷயத்துல வேகத்தோடு எதையும் செய்யாதீங்க, விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். குடுக்கல் வாங்கல நிதானம் இருக்கணும். குடும்பத்தில் விட்டு கொடுக்கின்ற ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய தினம் எல்லா விதத்திலும் நிதானம் தேவை. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு நிறைந்த ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு அமைதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். சொந்த பந்தங்கள், குடும்பத்தில் உள்ள உறவினர்கள் வழியில உதவிகரம் கிடைக்கும். எதிலும் கட்டுப்பாடு தேவை. அந்நிய வர்த்தகத்தில் லாபங்கள் மேம்படும். எதிர்பாரா சில முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்த ஊர் தொடர்பான பயண வாய்ப்புகளாக கைகூடும். அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். பூரம் நட்சத்திர லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் பெருமை மிகுந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத தன வரவு இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். உத்தியோகத்துல ஒரு சில நுணுக்கங்களை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு தருணம். அதனால் மதிப்பு மரியாதை மேம்படும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் மட்டும் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். தேவையற்ற விவாதங்களை தவிர்த்திருங்க. கடன் பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். புதிய நபர்களால் சில மாற்றமான சூழல் ஏற்படும். பூர்வீக சொத்துல சில மாற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு தருணம். எதிர்பாராத சில உதவிகரம் கிடைக்கும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாக அமையும். ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துருங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, பிள்ளைகளால் நல்ல மகிழ்ச்சி ஒரு செய்தி கிடைக்கின்ற, தொலைதூரத்திலிருந்து பிள்ளைகள் வெளிநாட்டிலேயோ வெளியூரிலேயோ இருந்தால் அவர்களால் நல்ல செய்திகள் கிடைக்கின்ற ஒரு தருணம். மனசுல ஒரு புதிய இலக்கு பிறக்கின்ற ஒரு தருணம். கற்பனை சார்ந்த சிந்தனைகள்லாம் மேம்படும். இழுபறியாக இருந்து வந்த, தடையாக இருந்து வந்த வேலைகள் எல்லாம் இன்னைக்கு முடிகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படும். தாய்மாமன் வழியில அனுசரித்து செல்லுங்கள். அதே போல நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு தருணமும் இருக்கு. இந்த கலைத்துறை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஆர்வத்தோடு இன்னைக்கு செய்கின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் பொறுமை இன்னைக்கு தேவை. கணவன் மனைவிடையே நல்லா புரிதலும் இருக்க வேண்டியது அவசியம். அதே போல தூக்கம் கொஞ்சம் இருக்காது. அந்த தூக்கத்தை கண் விழிப்பது, ரொம்ப நேரம் கண் விழிப்பது தவிர்த்தால் மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை இசையின் மூன்றாம் நிறம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இலக்குகள்லாம் பிறக்கின்ற ஒரு தருணம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வத்தோடு இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, அவர்களின் ஆலோசனை இன்னைக்கு கிடைக்க, புதிய வீடு மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்பட, உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். இடமாற்றம் தொடர்பான எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய ஒரு தருணம். விவசாயத்துறை சார்ந்தவர்களுக்கு, அந்த வியாபாரம் பண்றவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை இசையின் ஒன்றாம் நஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நீங்க எடுக்கின்ற முயற்சியில் ஒரு வித்தியாசமான அனுபவம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே போல உயர் அதிகாரிகளிடம் எதிர்பாராத சில உதவிகரம் உங்களுக்கு சாதகமாக அமையும். மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. விற்பனை துறையில் புதிய அனுபவம் ஏற்படும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. கணவன் மனைவிடையே நல்ல புரிதலும் இருக்கணும். அதே மாதிரி விட்டு கொடுத்தலும் இருந்தால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். பிள்ளைகளால் உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் உண்டு. புதிய அனுபவம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அனுகூலம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்கார சாதகமான ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும், ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, முதலீடு செய்வதற்கான ஒரு எண்ணங்கள் மேம்படும். ஒரு வியாபாரம் பண்றீங்க, ஒரு தொழில் பண்றீங்க, அதுக்கு முதலீடுகளை மேம்படுத்துவதற்கான எண்ணம் உங்களுக்கு மேலோங்கக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கு. உங்கள் பேச்சு திறமையால் ஒரு புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். இன்றைய தினம் தன வரவுகள் மூலம் சேமிப்புகள்லாம் மேம்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். கடன் தொடர்பான பிரச்சனைகள்ல சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர் சேமிப்புகள் மேம்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, சகோதரர்கள் ஆதரவாக இருக்கின்ற ஒரு நாள். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை. எழுத்து சார்ந்த துறையில இருப்பவர்கள் கற்பனை சார்ந்த இந்த எழுத்து எழுதுவாங்க, அவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் வித்தியாசமான ஒரு அனுபவம் கிடைக்கும். குறுகிய தூர பயணங்கள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் பெரியோர்களின் ஆலோசனை உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த ஆலோசனை கேட்டு இன்னைக்கு நடந்து கொள்ளுங்கள். மனசுல எதையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கையை உங்களுக்கு மேலோங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். முயற்சி உங்களுக்கு நன்மையை தரும். ஆரோக்கியத்தையும் பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட இசை தென் கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்சாம்பல் நிறத்தை பயன்படுத்து. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு நிறைந்த ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர் மாற்றம் நிறைந்த ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உங்களோட இருப்பவர்களால் எதிர்பாராத செலவுகளும் நெருக்கடிகளும் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். கவனமா இருங்க.
உயர் அதிகாரிகளால் நெருக்கடியான சூழல்லாம் உண்டாகும். பாகப்பிரிவினை தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. விளையாட்டு தொடர்பான செயல்களில் கவனம் தேவை. இன்றைய நாள் சுபம் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.